இந்த கதையை கேட்டால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. இப்போ இருக்கிற காலத்தில் எல்லாருக்கும் எல்லாத்தையும் யோசிக்க நேரம் இல்லை. சில பேர் வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. சில பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சம்பாதிக்கிறாங்க. எப்போவாச்சும் காஸ்ட்லி காரில் போகிறவங்கள பார்த்து நம்ம யோசிச்சிருக்கோமா, இவங்க எப்படி இவ்வளோ பணம் சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்ட்டு யோசிப்போம். அதுக்கு மாறா கேம்லிங் பண்ணியிருப்பாங்களா, யாரையாச்சும் ஏமாற்றி சம்பாதிச்சிருப்பாங்களா அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். சில பேர் நல்ல விதமாகவும் யோசிப்பாங்க, அது கொஞ்ச நேரம் தான். நம்ம எல்லாரும் டிவி பார்க்குறோம், மொபைல் பார்க்குறோம். அதில் வர ஹீரோ ஹீரோயின்களை பார்த்து தான் நாம வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், இப்படி தான் ஹேர் ஸ்டைல் வைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பிஸ்னஸ் பீப்புள் பெரிய கார், பெரிய வீடு, லக்ஸரி லைஃப் ஸ்டைலில் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? அவங்க டிவி பார்க்குற நேரம் ரொம்ப கம்மி, மொபைல் பார்க்குற நேரம் இன்னும் ரொம்ப கம்மி. 90% ஸ்மார்ட் ஒர்க், 10% ஹார்ட் ஒர்க். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? வேலைக்கு போகிற நேரத்தை தவிர மீதி மற்ற நேரத்தில் டிவியும் மொபைலுமே பார்த்துறோம். எப்போது பிஸ்னஸ் மேனுக்கு உண்மையான லைஃப் ஸ்டைலை நம்ம பார்த்துருக்கோமா? இல்லவே இல்லை. அவங்க லைஃப் ஸ்டைல் நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு இருக்கும். இன்னைக்கு உங்ககிட்ட லோன் பே பண்ண முடியாமல் இருக்கலாம், கிரெடிட் கார்டு பில் கட்ட முடியாமல் இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கூட கொடுக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் யாரும் இல்லை, நாம மட்டும்தான். எப்போதுமே பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து, சொந்தக்காரனை பார்த்து இவங்கள மாதிரி இருக்கணும், அவங்க மாதிரி இருக்கணும் தான் நம்ம நினைச்சோம். இப்படியெல்லாம் நினைச்சு நினைச்சு நாம உண்மையான லைஃப் ஸ்டைலை நாம மாற்றிட்டோம். நம்ம ஸ்க்ரீன்ல வர ஹீரோக்களை மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ரியல் லைஃப்ல அப்படியெல்லாம் கிடையாது. இதையெல்லாம் யோசிக்க கூட நமக்கு தோணவே தோணாது. ஆனால் இதையெல்லாம் நீ மாற்றலாம். லைஃப்ல நீ யாரை ரோல் மாடலாக எடுக்கிற முக்கியம் கிடையாது, நீ ரோல் மாடலாக மாறணுன்றது தான் முக்கியம். உன்னோட ஹார்ட் ஒர்க்கை கொஞ்சம் யோசி, ஸ்மார்ட் ஒர்க்கா வேலை பண்றியா இல்லையா, உனக்கான நேரத்தை நீயே உருவாக்கு. நீ எப்படி மாறணும் நீ மட்டும்தான் யோசிக்கணும். நான் சொல்ற இந்த விஷயங்களை நீ கண்டிப்பா ஃபாலோ பண்ணா உன்னால முடியும். ஒரு நாள் நீயும் மாறுவ. உன்னோட பர்சனல் விஷயங்களை யார்கிட்டயும் சொல்லாத, உன் ஒய்ஃபை தவிர. நீ எடுக்கிற முடிவுகளை எங்கேயுமே பேசாத. நீ தனியா இருக்கிற இடத்துல மட்டும் அதை டிஸ்கஸ் பண்ணு. நீ முன்னேறணும் முடிவு பண்ணிட்டா அதுக்கு 100% எஃபோர்ட் போடு. டிவிக்கும் மொபைலுக்கும் டைம் வேஸ்ட் பண்ணாத. உடனே பெரிய வெற்றி வரணும்னு சொல்லிட்டு நினைக்காத. வாளியில தண்ணி எப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நிரப்புறோமோ அது மாதிரி தான் சிறிது சிறிதாக தான் நம்ம முன்னேற்றம் வரும். உனக்கு நீ உண்மையா இரு, செய்யும் வேலையை விரும்ப செய். காலங்கள் கடக்கும், உன் முன்னேற்றம் பேசும். நான் சொல்ற 5 விஷயங்களை மட்டும் நீ கடைபிடிச்சா போதும், உன் வெற்றி நீ கண் கூட பார்ப்ப. முதல் விஷயம், தெளிவான இலக்கு. உன் வாழ்க்கையில நீ என்ன ஆக வேண்டும், என்ன ஆக போறன்றது தெளிவா இருக்கணும். இலக்கு இல்லாமல் உழைச்சா கஷ்டம் மட்டும்தான் இருக்கும், முன்னேற முடியாது. ரெண்டாவது, ஒழுக்கம். தோணும் போதும் செய்யறது கிடையாது. எப்படி இருந்தாலும் தினமும் சின்ன முயற்சியாக இருக்கணும். சின்ன முயற்சி தான் பெரிய வெற்றிக்கு வழி. கற்றல். படிப்பு மட்டும் கற்றல் கிடையாது. அனுபவம், தோல்வியும், தவறு எல்லாத்திலிருந்தும் பாடம் கற்றுக்கொள். கற்றுக்கொண்டே இருப்பவன் எப்போதும் முன்னேறி போவான். தவறான மனிதர்களையும் காரணங்களையும் விலக்கு. எதிர்மறையா பேசுறவங்கள அவங்க பக்கத்துல வச்சுக்காத. அவங்க பழக்கங்களையும் விட்டு தள்ளு. நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்லு. காரணங்களை கடத்தி செல்லு. எப்போதும் விடாமுயற்சி. தோல்வி வரலாம், தடை வரலாம், ஆனா நிறுத்தாத. தாமதமான வெற்றி வந்தாலும் பரவாயில்லை.
விட்டு விட்டால் வெற்றியே வராது. இந்த 5 விஷயங்களை நீ கடைப்பிடிச்சா கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோஸ்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.